நம்ம எல்லாருக்குமே மஞ்சளை இழைச்சி அம்மியில் வச்சு இழைச்சி முகத்தில் பூசுறதுக்கோ இல்லை அதை காய வைக்கிறதுக்கோ நேரம் இருக்கிறதில்ல. ஆனால் அதே நேரத்தில் மஞ்சள் மாதிரி தங்க கலரில் முகம் பளபளப்பாக இருக்கணும்னு எல்லாருக்கும் ஆசை இருக்குது. சரி, அதுக்கு ஒரு எளிமையான ஒரு டிப்ஸ் நான் சொல்கிறேன். இப்போ வந்து பச்சை மஞ்சள் இருக்கு இல்லையா, நீங்கள் பொங்கல் டைம்லலாம் பார்த்துருப்பீங்க, கிழங்கா இருக்கும். அந்த மஞ்சளை கொஞ்சம் ஒரு கால் கிலோ வாங்கிக்கோங்க. கால் கிலோ வாங்கிட்டு அந்த மஞ்சளை நல்லா கழுவிட்டு கொஞ்சம் பொடியாக நறுக்கி குக்கரில் ஒரு ஒரு டம்ளர் தண்ணி வச்சு ஒரு ஏழு விசில் வர வர வச்சுருங்க. நல்லா ஓப்பன் பண்ணி பார்த்தா அந்த மஞ்சள் வந்து நல்லா வெந்து போயிருக்கும். அந்த மஞ்சளை அப்படியே எடுத்து காய வச்சு நீங்கள் சமையலுக்கு உபயோகிக்கலாம். அந்த தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணியை பார்த்தீங்கன்னா மஞ்சள் மஞ்சேன்னு இருக்கும். அதை ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் அப்படியே ஊற்றி வச்சுக்கோங்க. ஊற்றி வச்சுட்டு காலையில் நம்ம தூங்கி முழிச்சு பல்லெல்லாம் விளக்கிட்டு முகத்தை வந்து சோப் போட்டு கழுவோம் இல்லையா, கழுவுனதுக்கு பிறகு இந்த தண்ணியை வந்து அப்படி முகம் முழுக்க, முகம் கழுத்து பகுதியெல்லாம் ஸ்ப்ரே பண்ணுங்கள். பண்ணிவிட்டு தொடச்சிடாதீங்க. அப்படி லேசாக முகத்தெல்லாம் கை இன்னொரு கை வச்சு தடவி அந்த ஈரம் அப்படியே காயட்டும். அது காஞ்சி அப்படி முகத்தை செட் ஆகிடும். அதுக்கப்புறம் அஸ்யூஷுவல் உங்கள் வேலையெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் உங்கள் வேலைக்கு போகலாம். அதே மாதிரி இரவு நேரத்தில் தூங்குறதுக்கு முன்னாடியும் முகத்துலலாம் சோப் போட்டு கழுவிட்டு இந்த தண்ணியை வந்து ஸ்ப்ரே பண்ணணும். முகம் கழுத்தெல்லாம் ஸ்ப்ரே பண்ணணும். அப்படி பண்ணினீங்கன்னா இப்போது தங்க நகை கவரிங் கோல்டெல்லாம் போட்டு இந்த கழுத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா கருப்பாக திட்டாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஸ்கின்னே ரொம்ப திக்காக இருக்கும். அந்த ஸ்கின்னாக இருக்கட்டும், இந்த பிம்பிள்ஸ் வந்து இந்த வடுகளான அந்த தழும்பாக இருக்கட்டும், இல்லை வந்து நம்ம வெயிலில் போய் அலைஞ்சி கலரே கொஞ்சம் டல்லாயிடுவோம், அந்த கலரும் சரி நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்கும். உங்களுக்கு கலர் நல்லா கிடைக்கும். இது வந்து ஒரு முப்பது நாள் தொடர்ச்சியாக பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே வித்தியாசம் தெரியும். ஆனால் வந்து இப்போ நம்ம ஸ்கின் வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கிறதில்ல. சிலருக்கு ஸ்கின் எப்படி இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் ட்ரையாக இருக்கும். இந்த ட்ரையாக இருக்கவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் நைட்டு முகத்தில் அந்த ஸ்ப்ரே பண்ணி முடித்ததும் எக்காரணத்தை கொண்டு டவல் வச்சோ துணி வச்சோ தொடச்சிடாதீங்க, சரியா? அதை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒரு துளி ஒரு தேங்காய் எண்ணெயோ ஆலிவ் ஆயிலோ அப்ளை பண்ணிடுங்க. அப்போது முகம் வந்து அந்த ஸ்கின் வந்து ட்ரை ஆகாது.